Hello friends, welcome to my channel Azhagudevineelan. இன்னைக்கு வீட்டுக்கு புது வரவா நண்டு வந்திருக்குது. வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நண்டில் இருக்கிற மணல் எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துட்டு க்ளீன் பண்ண தொடங்கிடலாம். நண்டோட முன்பக்க கால்கள் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன கால்களில் இருக்கிற சதை இல்லாத பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது நண்டோட சின்ன கண்கள். நண்டோட அடிப்பக்கத்தில் இந்த வெள்ளையாக இருக்கிற இந்த பக்கத்தை கட் பண்ணி எடுத்து இதை லைட்டாக கை வச்சு எடுத்தோன்னா தோடு தனியாக சதை தனியாக வந்துடும். தோடை வேஸ்ட்டில் போட்டுக்கலாம். சதையோட சென்டரில் கொஞ்சம் வழுவழுப்பாக குடல் எல்லாம் இருக்கும். அதை நல்லா தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் நண்டு க்ளீன் பண்ணுறது. இதை அப்படியே போட்டு சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். நண்டு க்ளீன் பண்ணுற வீடியோ ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிறேன். நண்டு க்ளீன் பண்ண தெரியாதவங்க வீடியோ பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.